எதுக்கு நானும் கொடுத்துட்டு இருக்கான் அவன்? கண்ணு நானே மூடிக்க மூடிக்கிட்டு ஆமா ஆமா.
வெயில் தாழட்டும், என்ஜாய் பண்ணுவோம்.
என் வீட்டில் இருக்கும்போது என்னை திறந்து கொடுங்க, நான் போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், நான் வெளியே உலகத்தை பார்க்க துடிப்பேன். வெயிலுக்கு ஓடுது.
ஐயோ, என்ன பொழப்பு இது! நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
வாழ்க்கையில ஒரு வசந்தமே பிறக்க மாட்டேங்குதடா.
குருநாதா, இதுக்கு மேல தாங்க முடியாது குருநாதா.
என்ன வெயிலு! ஒரே ஊர்ல தான் அப்படி அநியாய வெயிலு. ஓவரா
போவோம். என்ன பண்ணிடுவானுங்க?
விடிஞ்சது கூட தெரியாம தூங்கிட்டு இருக்கான் பாரு. ஓங்கி ஒரு மிதி மிதிக்கிட்டுமா அவனை? ஏ சும்மாறா.
ஏழு மணிக்கு அப்படி இல்லடா உனக்கு. என்ன பண்ணலாம்?
இந்த குழந்தை சாமிக்கு கோவம் வந்தா குரங்கு சாமிடா. பாருங்கடா பாருங்கடா, அப்ப என்ன பண்றேன்னு பாருங்கடா பாருங்க.
சோட்டு அமைதி.
சோட்டு அத்தைக்கிட்ட போ. வாய் மூடு. அத்தைகிட்ட போ. அவனை போய் டிஸ்டர்ப் பண்ணு.
என்ன என்னைய தேடுறாங்க?
என்ன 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 பண்ற? என்ன வேணும் என்ன வேணும் என்ன வேணும் என்ன வேணும்? என்னப்பா ஏன்பா ஏன்பா என்னப்பா என்ன என்ன என்னாச்சு என்னாச்சு என்னப்பா என்னப்பா
என் நிலைமை ரொம்ப மோசமா இருக்குங்க. சொல்லவும் முடியல, மெல்லவும் முடியல.
எழுப்புமா எழுப்புமா?
வா ஐயா ஒன்னா போலாம் ஒன்னா போலாம் ஒன்னா போலாம் ஒன்னா போலாம் ஒன்னா போலாம் ஒன்னா போலாம்.
வெளில போகணுமா உனக்கு?
ஏன் இங்க வந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இங்க வாங்க, இங்க எழுப்பி கூட்டு வந்துட்டு இருக்கான். எந்திரிங்க.
உனக்கு என்ன பிரச்சனை?
என்ன பிரச்சனை சொல்லிட்டு?
என்ன பிரச்சனை சிரிச்சுக்கிட்டு கேக்குற? என்ன பிரச்சனை இருந்தா உனக்கு என்ன?
அவனுக்கு இப்ப வெளில போகணும் போல.
வெளில போனா வெயில் அடிக்குது.
வெயில்லாம் இல்லையா? வாங்க போவோம்.
என்ன இது?
ஏய், அதாயா சூரியன்.
இதுதான் சூரியனா? நல்லா பிரைட்டா இருக்குல்ல?
வாங்க வாங்க போவோம் வாங்க. உங்களை எழுப்பி பிரயோஜனம் இல்ல. அந்த பீஸ் எழுப்புனா நீங்க தன்னால எழுப்புவீங்க. சார் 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 எந்திரிங்க சார். நான் எந்திரிங்க எந்திரிங்க. இங்க பாருங்க, அவன் கேட்டுட்டே இருக்கான்.
எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்றுறாங்களா?
இந்த வா வா வந்து எழுப்பு டாடி, எழுப்பு வா. நான் எந்திரிங்க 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 வாங்க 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 வாங்க. டாடி சொட்டுமா எழுப்பு சொட்டுமா. புடி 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 புடி. வாங்க வாங்க
ஏய், ஏய், ஏய்.
வாங்க வா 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 வா.
காப்பாத்துங்க, நாங்க பள்ளத்துல விழுந்துட்டோம். காப்பாத்துங்க. எது பள்ளத்துலயா? காப்பாத்துங்க.
எழுப்புமா? வா வா வா.
நான் எழுந்துட்டேன் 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 எழுந்துட்டேன். நான் எழுந்துட்டேன்.
வா, அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
போ ஓடு.
அவ்வளவுதான் அவ்வளவுதான்
சக்சஸ்.
எதுக்கு இப்ப என்ன பண்ண போற?
இதான் இன்னும் சொல்றான் என்னன்னு கேளுங்க.
என்ன வாங்கணும் இப்போ?
வாங்க.
உள்ள தள்ளி விட்டு வாங்க வாங்க வாங்கன்னா
ஓ, குழிக்குள்ளதானே தள்ளி விட்டோம். இப்ப பாருங்க கொஞ்ச நேரத்துல.
ஐயோ ஐயோ, நான் என்ன செய்வேன்? யார்கிட்ட போய் சொல்லுவேன்? ராமா ஐயா, அப்படி ஈஸ்வரா.
குட்டியை பெத்து சும்மா சும்மா
என்னப்பா என்னப்பா என்னப்பா?
இந்த டர்ரு வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா, கார்பெட் மண்டையா.
Dispose this fellow.
ஏ ஏ இங்க பாரு, ஓடியா ஓடியா.
ரொம்ப குஷியா உங்க அத்தை விளையாண்டுக்கிட்டு இருக்கா. அந்த தாய் கிழவிய பின்னாடிலேருந்து தள்ளி விட்டுருவோம். ஏன்னா ஓவர் ஏகத்தால பேச்சா இருக்கு. என் புருஷனை வேற கீழே தள்ளி விட்டுருக்கு. தள்ளிடுவோமா? என்னடா சொல்ற?
அதுதான் சரி.
தள்ளிடுவோமா? ஓடியா ஓடி, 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 எழுந்து, வா வா, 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 வா. வா, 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 வா.
கிரீஷ் டப்பாவை எப்படி உதைச்ச?
ஓகே தங்க சக்சஸ்.
சக்சஸ்.
மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்.
ஆடு நீ நல்லா தைய தைய ஆடு நீ பாத்தியா?
சோட்டு கத்துட்டு பாரு, அதை ரியாக்ட் பண்ணு. சோட்டுக்கு ரியாக்ட் பண்ணு.
பெரிய லம்பாடி பொம்பளையா இருப்பா போல.
அம்மா, எப்படிம்மா காப்பாத்துறது டாடிய?
சொல்லுங்க இப்ப டாடி காப்பாத்து சுட்டுமா?
எப்படிம்மா காப்பாத்துறது?
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?
ஆமா, டாடி இருக்காது. ஏ
ஐயோ, ஐயோ, என்ன பண்ணுவே? ஐயோ,
உங்க டாடி இன்னைக்கு நான் புடிச்சு எனக்கு புடிச்சு
டாடியை காணோம்.
இங்க பார், போட்டுங்க பார். உங்க டாடி இன்னைக்கு நான் புடிச்சு.
சரி சரி சரி, ரிலாக்ஸ் ரிலாக்ஸ். சரி அம்மா, போம்மா.
குடும்பமா இது? எலக்ட்ரிக் சுடுகாடு.
என்ன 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 என்ன?
எடுத்தேம்பாரு ஓட்டம்.